ஓட்டக்கால் நான் திருடினதுக்கெல்லாம் ஜெயிலில் கொண்டு வந்து போட்டாங்க. இப்போ எப்படி தப்பிக்கிறது? ஓகே, இப்போ நம்ம மண்டையால் முட்டி தோற தப்பிக்க போகிறோம். ஐயையோ, சொதப்பிக்கிச்சு. ஓகே, இப்போ திரும்ப ட்ரை பண்ணுவோம். கராத்தேவை ட்ரை பண்ணுவோம். நாங்கெல்லாம் கராத்தேல பிளாக் பெல்ட்ரா, அதான்டா பிளாக் கலர் தொப்பி போட்டிருக்கோம். ஆ, திறந்துக்கிச்சு. ஓகே, இப்போ அப்படியே வெளில. ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தால் இங்கே வருவேன். அப்படியா? இந்தா இந்த எலும்பை வச்சுக்கோ. ஆ, thank you. ஆ, அங்கே போய் எடுத்துக்கோ. ஆ, ஓகே ஓகே, இப்போ அப்படியே போவோம். அப்படியே போய் இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறிடுவோம். ஆ, வரும்போது ஸ்டைலாக ஏறி வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ எப்படி அந்த வழியை கிடைக்கிறது? ஓகே, இந்த பலகையை போட்டு ஏறுவோம். அப்படியே போயிட்டே இருப்போம். எவன் வந்து தடுக்க போகிறான்? அந்த பிளான் சொதப்பிக்கிச்சு. இப்போ வேறு பிளான் போட போகிறோம். ஓகே, இந்த தடவை நம்ம செலக்ட் பண்ண போகிறது ஏணி. ஏணியை போட்டு ஏறிடுவோம் பேசாமல். ஐலசா ஐலசா ஐலசா. ஆ, வந்து சேர்ந்தாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. ஆ, இப்போது துணி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். லா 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 லா. ஐயையோ, அவன் வேற நிற்கிறானே. இப்போ எப்படி போகிறது? பேசாமல் துணியோட துணியாக போயிட வேண்டியதான். சத்தம் போடாத, சத்தம் போடாமல் போகணும். லா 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 லா. பைத்தியக்காரன் ஏமாந்துட்டான். நல்லபடியாக வந்து சேர்ந்தாச்சு. ஓடு ஓடு. இந்த இடத்துல எப்படி கடந்து போகிறது? இப்போ என்ன பண்ணலாம்? ஓகே, இப்போ வந்து நம்ம கையாலேயே ஏறப்போகிறோம். என்ன ஆகிட போகுது கையால் ஏறுறதில்ல? கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாகவே இருக்கே. இந்த தடவையாவது ஒழுங்காக கிராஸ் பண்ணி போயிடுவோம். இந்த தடவை நம்ம செவுரேறி குதிக்க போகிறோம். செவ்வாழ தாவுடா தாவு. ஏ அஜக்கு குதிச்சாச்சு.
ஓய்.
ஐயோ, யாரா நீ தடிமாடு?
ஓய், உன் ஃபோனை குடுறா.
சரி சரி, அவசரப்படாத, இந்தா வச்சுக்க.
ஆ, thank you. இந்த வழியா நீ போலாம்.
தடிமாடை எப்படியோ ஏமாத்தியாச்சு. அங்கே தடிமாடை சமாளிச்சுட்டு வந்தா இங்கே ஒரு எரும மாடு நிற்குது.
ஐயா, இன்னைக்கு டிவியில என்ன ஷோ?
இந்த டிவியை பார்த்துட்டு நான் அந்த பக்கம் எஸ்கேப் ஆயிடுறேன். ஆ, இப்போ எங்கே போகிறது? ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஓகே, ஆஸ்பத்திரிக்கே போயிடுவோம். உள்ளுக்குள்ளே என்னது இது? இந்த ஆஸ்பத்திரியை பார்த்தா விஷ ஊசி போட்டு கொல்ற மாதிரில இருக்குது. ஓகே, இப்போது அடுத்த ரூமுக்கு போவோம். ஆ, ஓகே, டாக்டர் வேறு இருக்கானே. இப்போ மயக்க மருந்து அடிச்சுட்டு போக வேண்டியதான். ஆ, ஹலோ சார், உங்களுக்கு என்ன சார் வேணும்? ஆ, எனக்கு ஒரு காப்பி வேணும். இதை வச்சுக்கிறேன் தேங்காய் தலையா. ஐயோ, ஒரு வழியாக ஏமாத்தியாச்சு. இப்போ செவுரேறி மேலே ஏறிட வேண்டியதான். சாக்கடைக்குள்ளே யார் நீ? பதில் சொல்லலாம் டைம் இல்லை. இந்த சீஸை வைக்க. வழி விடு வழி விடு. இப்போ நம்மளுக்கு வழி கிடச்சிருச்சு. சாக்கடை வழியாக உள்ளே பூந்து அலசிட வேண்டிதான். உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. இன்றைய முக்கிய செய்திகள்: திருடனை கண்டுபிடித்த போலீசார். இவனுக்கு இப்போ பாட்டை போட்டே மயக்கிற வேண்டிதான். இந்த பாட்டை போட்டுருவோம். ஐயோ சொதப்பிக்கிச்சு. அந்த வாட்டி கோட்டை விட்டோம், இந்த தடவையாவது ஒழுங்காக பண்ணுவோம். 3 மியூசிக் கொடுத்துருக்காங்க, இதில் தாலாட்டம் அழுத்துவோம்.
Honey bun, sugar plum, pumpkin you're my sweetie pie.
எனக்கு தூக்கம் வருது. தூங்கிட்டான், இப்போ தப்பிச்சிடலாம்.
You're my cuppy cake, gumdrop, snickums, buckums, you're.
தப்பி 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 தப்பிச்சு விடு. ஐயோ இங்கே இவன் வேற இருக்கானே, இவன்லேருந்து எப்படி தப்பிக்கிறது? சரி ஃபேனை போட்டு விடுவான். ஐயோ எனக்கு கண்ணு தெரில. ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. ஓடு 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 ஓடு.
இதற்கு மேல் என்ன நடந்தது என்று தெரிய வேண்டும் என்றால் Karapaam Poochi சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். கண்ணாயிரம் தப்பித்தாரா அல்ல போலீசாரிடம் மாட்டிக்கொண்டாரா என்பதை பார்ட் 2வில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.